வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரேட்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்ப மணக்க மணக்க மண் சட்டியில எப்படி வைக்கலாம் அப்படிங்கறதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கறதெல்லாம் பார்த்துடலாம். புதுசா வாங்கின அந்த மண் சட்டி எடுத்து வச்சிருக்கேன். அதுலதான் குட்டி குட்டியா அந்த கத்திரிக்காவை போட்டு வச்சிருக்கேன். நியர்லி ஒரு 15 கத்திரிக்காய், ரொம்ப குட்டியா இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து ஒரு 3வது வேணும். ஸோ நியர்லி ஒரு 15 கத்திரிக்காய் போட்டு வச்சிருக்கேன். ஒரு 3 பெரிய வெங்காயம், பழுத்த தக்காளி ஒரு 4, ஒரு 5 பல் பூண்டை குறுக்க நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம், கோலி குண்டு சைஸுக்கு புளி, தேவையான அளவுக்கு உப்பு, சாம்பார் பொடி ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வர மிளகாய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க மாத்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3 டீஸ்பூன் வர கொத்தமல்லி பொடி, தாளிக்கிறதுக்கும் இதை வதக்கிறதுக்கும் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய். ஸோ இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அப்படிங்கறதுனால நியர்லி ஒரு 50ல இருந்து 75 ml வரைக்கும் நமக்கு நல்லெண்ணெய் தேவைப்படும். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், தாளிக்கிறதுக்கு 2 வரமிளகா, கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, 2 கொத்து கருவேப்பிலை. இந்த புளியை கரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதை வந்து குறுக்கு அப்படின்னு நறுக்க போறோம். நறுக்கிட்டு நான் எப்படி நறுக்கிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். அதே மாதிரி புளியையும் ஊற போட்டுடலாம். ஸோ இந்த சின்ன கத்திரிக்காயை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து காம்போட தான் போட போறேன், அந்த பாவாடையோட தான் போட போறேன். ஸோ இதை வந்து ஃபுல்லாக இல்லாமல் ஒரு முக்கால் வரைக்கும் இப்படி நறுக்கிக்கோங்க. அதே மாதிரியே இப்படி நறுக்கிக்கலாம். உள்ள வந்து அப்பதான் நமக்கு ஏதாவது பூச்சி இருக்கா அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதுல எதுவும் இல்லை, இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே நறுக்கிக்கலாம். மண் சட்டியை காய வச்சு நியர்லி ஒரு 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதுல நம்ம வந்து இப்போ கத்திரிக்காவை சேர்த்துடலாம். கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் தண்ணியை உதறிட்டு போடணும், இல்லாட்டி எண்ணெய்க்கு வந்து ஒரு மாதிரி சவுண்டு போட்டு தளிக்கும் மேல. ஸோ அதே மாதிரியே எல்லா கத்திரிக்காவையும் போட்டு அப்படியே வதக்குவோம். பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு வாணலி வச்சிருக்கேன். அது எதுக்கு, பெரிய வெங்காயத்தையும் தக்காளியையும் வதக்கிறதுக்கு. ஸோ பெரிய வெங்காயம் தக்காளியை வந்து நம்ம அதுல கத்திரிக்காய் வதங்கிறதுக்குள்ள இதையும் வதக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமா கத்திரிக்காய் நிறம் மாறிட்டு இருக்கும். ஒரு ஸ்டேஜ்ல அப்படியே சுருங்கி நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி வெந்துரும். கத்திரிக்காய் அப்படியே மேலா பார்த்தா நல்லா அப்படியே சுருங்கிடுச்சு, தோலெல்லாம் நிறமும் நல்லா மாறிடுச்சு. ஸோ இது வந்து இந்த ஸ்டேஜ்ல இதை எடுத்துடலாம். இதை நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இதையும் ஆற வச்சு இந்த கலவையை நம்ம வந்து அரைச்சிடலாம். ஆக்சுவலி நான் அந்த அரைக்கிற கலவையில பூண்டு இஞ்சி சேர்க்கல. எனக்கு பூண்டு இஞ்சி சேர்த்தா இந்த கலவையில சேர்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு குர்மா வாசனை அடிக்குது. அதனால நான் வந்து அரைக்கிற இதுல வந்து நான் அது ரெண்டையுமே சேர்க்கல. வெறுமனை வதக்குறதுல தான் நான் பூண்டை சேர்க்க போறேன். ஸோ இப்போ இந்த கத்திரிக்காவை எடுத்து வச்சிருவோம். தக்காளி வெங்காயத்தை ஆற வச்சிருவோம்.
தக்காளி வெங்காயத்தை கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சாச்சு. அந்த எடுத்திருந்த சின்ன அந்த கோலி குண்டு சைஸ் புளியையும் ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வானொலி, அதாவது நம்ம மண் சட்டி எடுத்திருக்கோம் இல்லையா, அது வந்து நம்ம இந்த பாக்கி எண்ணெய் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே கத்திரிக்காவை எடுத்ததுக்கு அப்புறம் இருந்த எண்ணெய். இது கூட இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், ஜீரகத்தெல்லாம் வெடிக்க விட்டுறலாம். ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம். ஸோ இது கூடவே நம்ம எதை போட்டுடலாம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டுடலாம். போட்டுட்டு இது வந்து நல்லா அப்படியே பொன்னிறமா வதங்கட்டும். பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்ப கரைச்சி வச்சிருக்க புளியை சேர்த்துருவோம். அப்படியே சேர்த்து இது கூட இப்ப நம்ம வந்து அந்த பொடி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி பொடி, மிளகா பொடி, உப்பு, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இப்ப ஆக்சுவலா இது வந்து நம்ம அரைக்கிறதோட சேர்த்து தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு அதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா, இஞ்சியெல்லாம் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா இது வந்து ஒரு குருமா வாசனை அடிச்சிடும். இப்போ அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்கிறது என்ன டேஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் வாசனையோட புளிக்குழம்பு டேஸ்ட்ல இருக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். குருமா வாசனை அடிச்சிட்டு இருந்தது அப்படின்னா அது வந்து சூட் ஆகாது. ஸோ இது வந்து நல்ல புளி அந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். புளி நம்ம சேர்த்திருந்த பொடி எல்லாமே பச்சை வாசனை போக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சு வச்சிருந்த தக்காளி வெங்காயம் விழுதை வந்து சேர்த்துருவோம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டேன், ஏன்னா ரொம்ப திக்காயிடக்கூடாது. இந்த தக்காளி வெங்காயத்தை அரைச்சு ஊத்துறதோட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் இருக்கணும் நமக்கு, அப்பதான் ஊத்தி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனா அதே சமயத்துல புட்டு மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கணும். ஸோ திக்னஸ் வந்து இந்த ஸ்டேஜ்ல நம்ம எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு வேணும்னா சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் இது வந்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்கட்டும். எண்ணெய் பாத்தீங்க அப்படின்னா அந்த ஓரத்துல எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. சிம்மிலே தான் வச்சிருக்கேன். இப்போ நம்ம கத்திரிக்காவை வந்து சுட்டு வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே போட்டுடலாம். இது வந்து குட்டி குட்டி கத்திரிக்காய்ங்கிறதுனால ஃபுல்லாவே அப்படியே நம்மளால சேர்த்துட முடியும். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அப்படியே வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் சிம்மிலேயே கொதிக்கட்டும். கத்திரிக்காய் ஆல்ரெடி நல்லா அப்படியே வெந்துருச்சு, பஞ்சு மாதிரி வெந்துருச்சு அப்படிங்கறதுனால இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் இருந்தா போதும். இல்லை அப்படின்னா கரைஞ்சு போயிடும். நம்ம நடுவுல வந்து நறுக்கியிருக்கோம் இல்லையா, அதனால இந்த மசாலா எல்லாம் உள்ள நல்லாவே சேர்ந்துரும். ஸோ எல்லா கத்திரிக்காயையும் போட்டுட்டேன். பார்க்கவே செம்ம சூப்பரா இருக்குங்க. வாசனை அதுக்கு மேல ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. சுடுற சாதத்துல அப்படியே இதை ஊத்தி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியா இருக்கும். கத்திரிக்காவை சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ மணக்கிற எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பரா சுட சுட மண் சட்டியில ஃபென்டாஸ்டிக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப சாப்பிட்றதுக்கு ரெடியா இருக்கு. நீங்களும் இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே பிடிக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். Thank you.